இன்னும் சில மணி நேரத்தில் தங்கம் விலை எகிரப் போகிறது. நம்ப முடியல இல்லையா? இது வெறும் நியூஸ் இல்ல, உங்களுடைய முதலீட்டையே மாத்தக்கூடிய ஒரு முக்கியமான நிமிடம். அடுத்த 60 வினாடியில் முழு உண்மையும் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ எல்லாரும் எதை உத்து கவனிச்சிட்டு இருக்காங்கன்னா, அமெரிக்க ஃபெடரல் வங்கியோட வட்டி விகித முடிவைத்தான். கடந்த ஒரு மாசமா தங்கம் விலை ஒரே மாதிரி பெரிய ஏற்றம் இல்லாமல் நிதானமா போயிட்டு இருந்துச்சு. ஆனா உண்மை என்னன்னு தெரியுமா? இந்திய நேரப்படி இன்னைக்கு ராத்திரி 12:30 மணிக்கு அமெரிக்க ஃபெடரல் வங்கி தலைவர் ஜெரோம் பவல் ஒரு மிகப்பெரிய முடிவு அறிவிக்க போறாரு. இது தங்கம் விலைக்கான T20 match மாதிரி. அவங்க வட்டி விகிதத்தை குறைச்சாங்கன்னா டாலரோட மதிப்பு குறையும். அது சர்வதேச மார்க்கெட்டில் எதிரொலிக்கும். டாலர் குறையும் போது நம்ம தங்கம் விலை நிச்சயம் எகிரி அடிக்கும். சென்னையில் இருக்கிற தங்க நகை கடைக்காரர்கள், தங்கத்துல முதலீடு பண்ணி இருக்கிற நம்ம மக்கள் எல்லாருமே இப்போ ஒரு பரபரப்பான எதிர்பார்ப்போடு இருக்காங்க. இது நம்ம ஊர் பொருளாதாரத்திலும் ஒரு சின்ன அதிர்வலைகளை ஏற்படுத்தும். இப்போ இருக்கிற அமெரிக்க பணவீக்கம் மற்றும் வேலைவாய்ப்பின் நிலையை வச்சு பார்த்தா வட்டி குறைப்புக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குன்னு பொருளாதார நிபுணர்கள் சொல்றாங்க. அடடா, ஒருவேளை வட்டி குறைக்கலைனா என்ன ஆகும்? தங்கம் விலை கொஞ்சமா குறையும். ஆனா அதை விட முக்கியம் ஜெரோம் பவல் பேசும் பாசிட்டிவ் கருத்துக்கள் தான். அவர் எதிர்காலத்துல வட்டி குறைக்கப்படும்னு சொன்னா அதுவே தங்கம் விலையை உயர வைக்கும். முடிவு எப்படி இருந்தாலும் இன்றிரவு 12:30 மணி தங்கத்தின் வரலாற்று பக்கத்தில் ஒரு முக்கியமான பதிவு. இந்த விஷயத்தை யாரும் மிஸ் பண்ணக்கூடாது. இந்த வட்டி விகித மாற்றம் உலக பொருளாதாரத்தையே உற்றுநோக்க வைக்கும் ஒரு தருணம். சாதாரண முதலீட்டாளர்கள் முதல் பெரிய கம்பெனிகள் வரை எல்லாருக்கும் இது முக்கியம். தங்கத்தின் எதிர்கால பாதை இன்றிரவு தீர்மானிக்கப்படும். இது ஒரு பெரிய கேம் சேஞ்சர். இன்றிரவு வட்டி விகிதம் குறைக்கப்படுமா இல்லையா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்தை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. லைக் பண்ணிட்டு இந்த முக்கியமான நியூஸை உடனே ஷேர் பண்ணுங்க. நம்ம சொன்னபடி தங்கம் விலை எகிரும் வாய்ப்பு எவ்வளவுன்னு நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.